பாரிஜாத பூந்தேனே கண்ணி போல் காதலை கற்றுத்தர வந்தேனடி. நான் தானே பாரிஜாத பூந்தேனே கண்ணி போல் காதலை கற்றுத்தர வந்தேனே. கண்ணி கொடு கண்ணாலே கட்டி வை முன்னாலே என்னவோ என்னவோ எண்ணங்களை தந்தாய். அடி உனக்கும் எனக்கும் இந்த இளமை தொடங்கி முதுமை வரை விலகாத சொந்தமானது, தெய்வம் முடி போட்ட பந்தமானது.
போல
எப்பொழுதும் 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 என்னாலும் உன்னுடைய பூவாலும் இதையே எங்குமே என்னுடைய ஆகாயம். ஜன்னல் வழி நாள்தோறும் மின்னல் உன்னை கை காட்டும். அம்மம்மா இதைத்தான் ஆசைகளில் நீதான். அடி உனக்கும் எனக்கும் இருக்கும்
கல்யாணம் ஆயிடுச்சு, அவன் தான் புருஷனு.
இமைதானே கண்ணை சேர்ந்தது எந்த
தங்கச்சியா நினைக்கிறேன். பை வாங்குறேன்
டேய் புவியரசா, என் தாலிக்கு ஒரு பங்கம் வந்தாலும் கட்டிய கணவருக்கு ஒரு அவமானம் வந்தாலும் சும்மாவே இருக்க மாட்டார் இந்த ராஜவள்ளி. போ.
ஏய், பார்த்தாயடா
ஓ
நல்லவளா அவளுக்கு கை காட்டி அனுப்பல நீ.
எப்படி நீ பாத்தியா?
அண்ணன் செய்த செயலை பார்த்தையா? எங்க போனா அங்க தானே வரணும்.
எங்க சுத்தினாலும் பஸ் ஸ்டாண்ட் வந்து தாங்க ஆகணும் ஐயா. ஆமா,
நான் சென்றதை இருவருமே பார்க்கவில்லை. சரி, இவர்
ஆமா, என்ன 10 மணி தூக்கிடுவேன், தூக்கமே வரலையா?
கஞ்சி தண்ணி என்னண்டா உப்பு போட்டு குடிச்சிட்டு போடு.
ஆமா கரெக்ட்.
தமிழ்நாட்டி தூக்கத்துல கூட என்ன பண்ணாத்துறாயா மூதே.
ஏந்திரா, பார்த்தாயடா கோயில் திருட மாதிரி வந்து படுக்கிறான் பாரு.
என்ன போயிட்டு எடுக்கிறானா?
ஆமா, நைட்ல அப்படிதான் வருவான்.
எப்படியா மல்மா?
ஆமா, தெரியாம வந்து படுப்பான்.
ஆ
எழுப்புடா அவனை.
என்னால யாப்ப முடியாதுப்பா.
ஏய், எங்க போய் சாப்பிட்டியா நீ? என்ன ஏப்பம் வந்துருக்கா?
ஏய், அவனால் ஏப்ப முடியாதான்.
ஏப்பெல்லாம் வராது நேத்துக்கு.
ஆ என்னால யாப்ப முடியாதா?
எழுப்பு. அடப்பா, உனக்கு வராது.
ஆ
நானே எழுப்புண்டா விட்றா.
அண்ணா
ஏய் படுங்கடா.
ஏய் படுங்கடா டேய்.
ஏய்
அண்ணா,
எழுந்துக்க மாட்டான்.
நீ ஏப்பு.
ஏய், தூங்குறவங்கள எழுப்பிடலாம்,
ஆ
இப்ப எப்படின்னா ஒன்னும் எழுதணுமா?
தூங்குறாம.
ஒன்னும் எழுதணும் தானே குடிச்சிட்டு போட்ட காலி பாட்டில்
ஆமா.
ஏன்?
அது எத்தாந்த மூக்குக்கு நேரம் வைங்க, அப்படியே எழுந்து வருவார் பாரு.
ஆ ஆ பாரு, நல்ல ஐடியா தான் இருக்குடா.
டேய், தூங்குற மாதிரி நடிக்கிறான் பாரு.
வச்சுதான் பாரு, உனக்கு தோங்குறாது எப்படி இருக்குது.
இவனை எழுப்ப முடியாது, இப்ப எழுப்புற மாதிரிதான்.
ஆமா, உங்கள் இருவருக்கும் உறக்கமே வரலையா?
ஆமா, இவருக்கு இதான் வேலையே.
எங்களுக்கு உறக்க வரத்து இருக்கட்டும், எங்களை உறங்க வச்சுட்டு எங்க சென்றீங்க?
உனக்கு என்ன பைத்தியமாடா? இதே இடத்தில் தான் உன் அருகில் தான் உறங்கியிருந்தேன்.
இதே இடத்துல.
ஆமா.
அண்ணா, பொய் சொல்லாதீங்க. நீங்க போன இடத்துல நாங்க பின்னாலே வந்து பார்த்துட்டோம்.
டேய், உன் மேல சத்தியமா நான் எங்கேயுமே போலேடா.
அட பாவி.
ஐயா, நீங்க போன இடம் எங்களுக்கு தெரியும், மறைக்காம உண்மை சொல்லிவிடு.
டேய், வாக்கு தவறாத பரம்பரையில் பிறந்தவன் நான், பொய் பேசவே மாட்டேன்.
என்ன? ஆமா ஆமா சொன்னாங்களே.
ஆமா, சத்தியமா எங்கேயுமே போலடா.
எங்கேயும் போல.
நீயாவது நம்புடா.
எப்ப இது உன்னாலும் என்னுடைய பூபாலம் இல்லையே என்னுடைய ஆகாயம் ஜன்னல் வழி நான் பார்க்கும் இல்லை வந்து
டேய், மாத்திரை போடலையா நீ?
என்ன
ஏப்பா ஒழுங்கா போடுறாங்க பார்த்தா அப்படின்றாரு
டைம் ஆகுது.
யாரு?
உங்க அப்பா.
டேய், ஒரு கவிஞன் ஒரு பாடல் எழுதி அந்த பாட்டுக்கு இசையமைக்க எவ்வளோ கஷ்டப்படுறான். வாயில வந்த மாதிரி தள்ளிலே எனக்காக இன்னொரு முறை ஒன்ஸ் மாதிரி பாடுறான்.
அப்படியா?
ஆ,
என்ன பண்ண?
பாடினதே பாடுற.
பாடுறே பண்ண.
ஆமா,
எப்ப இது உன்னாலும் என்னுடைய பூபாலம் இல்லையே இல்லையே என்னுடைய ஆகாயம் ஜன்னல் வழி நான் பார்க்கும்.
ஏய், இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இதே மாதிரி ஒருத்தங்கிறான்டா. இதே மாதிரி தான் நான் பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தன்.
எப்பா எனக்கு நாலு சூனியம்.
அப்படி கிடையாது. நீ பாடுறத பத்தி கூட நான் தப்பு நினைக்கல. எல்லாத்துக்கும் வாசிக்கிறார், அவர் என்ன பண்ணலாம்?
ஏய் திரும்பத்தாடுறா கோடையடி குமரன்.
ஒரு கவிஞன் ஒரு பாடல் எழுதி அந்த பாட்டுக்கு இசையமைக்க எவ்வளோ கஷ்டப்படுறான்.
ஆமாங்க.
வாயில வந்த மாதிரி தள்ளிலே புள்ளிலே என்றாரு. டேய், இந்த பாடலை எப்படி பாட வேண்டும் தெரியுமா?
ஆ சொல்லுங்க.
சொல்லட்டுமா? பள்ளி ஏறை நான் தானே பள்ளி தர பூந்தேனே கள்ளி போன கற்றுத்தர வந்தேன் கனி கொடி உன்னாலே கன்னி மயில் உன்னாலே என்னமோ என்னமோ இன்பம் தருகின்றாய் அடி உனக்கும் எனக்கும் இசையில் அந்த தொட்டு பொழுது வரைக்கும் கண்ணன்
மாட்டிக்கிட்டா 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 மாட்டிக்கிட்டா.
அண்ணா,
இந்த பாட்டு உனக்கு எப்படி தெரியும்?
டேய், அனைத்து உண்மை தெரிஞ்சு வச்சுதா
ஆமா.
நீங்களே ஒப்புக்கொண்டா நன்றாக இருக்கும்.
தம்பி? நான் மூவரை படுத்துறங்க நேரத்திலே ஒரு அழகான பெண்ணை செஞ்சுட்டா.
பொண்ணு என்ன கூட ஒரு பொண்ணு கூட்டு போச்சுங்க, நம்பி பின்னாடியே போனேன்.
ஆமா, உன்ன கூட வா போனேன்.
கெண்ட தட்டு போயிட்டே இருக்குது. அது
டேய், அந்த பொண்ணுக்கு கால் இருக்குதான் துணி தூக்கிட்டு பாக்குறதானே?
துணி தூக்கிட்டு பார்த்தேன், அது கால் இல்லை.
அட பாய், அவள் பெண் கிடையாதுடா, மோகினி பிசாசு.
அம்மா, நான் தப்பிச்சு வந்துட்டு நானு.
கம்முன்னு உள்ள
தம்பி, எப்போது அந்த பெண்ணை பார்த்தேனோ அப்போதே முடிவு செய்து விட்டேன், மணந்தால் அவளைத்தான் மணக்க வேண்டும் என்று.
அண்ணா,
உடன் காதலா?
தங்களுடன் காதலா?
அடப்பாயிங்க,
அண்ணா, உங்களுக்கு இதுதான் விருப்பம் என்றால் நான் என்ன செய்ய போகிறேன்? இருந்தாலும் அண்ணியை பார்க்க வேண்டும் ஆவலாக இருக்கிறது அண்ணா.
அண்ணி பார்க்காதடா பண்ணி.
யாரா அண்ணா? அண்ணியை பார்க்க வேண்டும் ஆவலா இருக்குது. அண்ணியோட விலாசம் கொடுத்தீங்கன்னா நான் போய் பார்த்துட்டு வந்துருவேன்.
அண்ணியை பார்க்க வேண்டும் என்று தம்பி எவ்வளவு ஆவலா இருக்கான் பாத்தியா?
சொல்லு சொல்லு.
விலாசம் தானே, மாட வீதி 7ஆம் நம்பர் தெரு 9
விலாசம் மாட வீதி 7ஆம் நம்பர் தெரு.
யாரு
9 வீட்டு நம்பர்.
அவரா?
அங்கு சென்றால் உன்னுடைய அண்ணியை நீ பார்க்கலாம்.
அடப்பா,
டேய்,
மேடியில் ஆயிரம் நடக்கும், உடனே போயினே இருக்கணும்.
போயிட்டு வா அண்ணா,
அண்ணனை பத்தி நல்லா எடுத்து சொல்றா.
நம்ம மோச்சி நீர் வாசனத்துக்கு
போயிட்டு வா அண்ணா, நான் பார்த்து போயிட்டு வாங்க.
வரட்டுமா? ஏய், தம்பியுடன் துணையாக நீ செல்ல வேண்டும். துணையாக மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர ஒரு நாள வினையாக இருக்கக்கூடாது. வருகிறேன்.
ஏய்,
அண்ணன் சொல்லிட்டு போற அட்ரஸ் தவறான அட்ரஸ் ஆகுது, நம்பி போவாத.
அப்படித்தானா தெரியுது.
என் பேச்சு கேளு.
மாட வீதி 7ஆம் நம்பர் தெரு 9ஆம் நம்பர் வீடு. போலாமா?
ஒன்பதான் போற
வீட்டு நம்பர்ரா, வீட்டு நம்பர்ரா.
அட்ரஸ் சரியில்லைன்ற.
இருந்தாலும் அண்ணன் ஆசைப்பட்டார்ல, பார்த்தே ஆகணும்டா.
அதனால அப்ப நான் சொல்ல பேசி கேட்க மாட்டேன்.
நான் சொல்லுதான் நீ கேட்க வேண்டும். புறப்பட்டு ஓடி வா.
அப்புறம்
என்னங்க
எப்பா இது உள்ள கத்துறான் சேர்த்தியா
என்னங்க, யாருங்க நீங்க?
மாரியத்த
யார் வீடு தேடி வந்திருக்கீங்க?
என்ன ரோஸ் கலரா சிவப்பாம்மா அது? ஆமாம், நானான்ற நான் உள்ள கத்து கூட கைட்டு கட்டின்னு வந்துறேன்.
எப்படி தெரியுது நீங்க எப்படி வந்தீங்க?
சற்று முன் உன்னோடு ஒருவர் ஆடி பாடினாரே, அவரை பற்றி விசாரித்து செல்லலாம் என்று வந்திருக்கிறேன்.
சற்று முன்பு என் கூட ஆடியது பாடியது யார் தெரியுமா? என்னுடைய காதலன். அவருக்கு நீங்க என்னங்க ஆகுது?
உன்னுடைய காதலனா?
ஆமா.
உன்னுடைய காதலன் புவியரசுடைய தம்பி நான் கவியரசன்.
ஐயோ ஐயோ, எப்பேற்பட்ட அழகடி அம்மா!
நானா?
ஆணழகன் அர்ஜுனனுக்கோ 32 லட்சணம் சொல்லுவாங்க, 37 லட்சணங்குது.
அவ்வளவு இருக்குதுங்க.
எப்பேற்பட்ட அழகு! விஜயகாந்த் செத்துட்டா இருந்தா நினைச்சேன். அவருடைய எவ்வளவு அழகா இருக்காரு பாரு.
விஜயகாந்த் ஏன் செத்தார்னு இப்பதான் தெரிஞ்சு கொள்ளுது.
அப்படியா? அது மட்டும் இல்லைங்க, உங்க அண்ணனை பாக்குறதுக்கு முன்னாடி உங்களை பார்த்திருந்தா சத்தியமா உங்கள்ட்ட காதலிச்சிருப்பேன்.
போத நிறுத்துங்க. நீங்கள் யார்?
வருங்காலத்துல எங்க வீட்டுக்கு மருமகளா வர போறீங்க. இப்படி எல்லாம் சந்தேகமா பேசாதீங்க.
என்ன சொன்ன?
இப்ப மட்டும் நம்ம ரெண்டு ஷிஃப்ட் போட்டு மாத்தாமா? பகல் ஒரு ஷிஃப்ட், ராவு ஒரு ஷிஃப்ட்.
டேய், உன்னை எங்க இருந்து சொன்ன?
என்ன ஆஷா வேலை
என்னது ஆச்சா? வேலை செய்ய வந்துக்கிறாங்க.
பேசிட்டியா?
அண்ணியோட ஆசையா ரெண்டு வார்த்தை பேசலான்னு வந்தேன்.
அதை பேச
அதுக்குள்ள ஏதோ திறந்த வீட்டுல வர மாதிரி வர எப்படி அர்த்தம்?
அப்ப நான் நாயா? நானா
டேய், போய் கேட்கல போட.
ஜோலா நிக்கிட்டா வெறுப்படிக்குதா?
நான் சொல்ற வரைக்கும் அங்கதான் நிக்கணும்.
அண்ணன் வைவார் பாப்பலாம்.
வைவாரு. உள்ள போறியா இல்லையா?
என்ன
உள்ள போறியா இல்லையாப்பா? போடா உள்ள.
அப்ப நீ வரலையா?
நான் பேசிட்டு வந்தேன், போடா.
இன்னும் பேசுறீங்க?
இன்னும் பேசலடா, போடா.
இது நான் அண்ணி பார்த்துருந்தேன்.
நீ என்ன பண்ண போறா?
இந்த பொண்ணு பட்டாம்பூச்சி அங்கங்க கட்டிங்குதா? மைதா பட்டாம்பூச்சி அங்கங்க மேய்ஞ்சிங்குதா?
ஆ, அங்கங்க மேய்ஞ்சுட்டு தான் இருக்கு. ஆமாடா,
ஏன் பட்டாம்பூச்சால ஒரு சுத்தி சுத்தி மேய்ஞ்சிங்குதா?
என்னை சுத்தி சுத்தி மேயும். நான் மலர் இல்ல, அது அப்படித்தான் இருக்கும்.
ஏம்மா உன் பெட்டாக்ஸ் மேல கூட ஏறிங்குதுமா?
ஆமாடா.
ரொம்ப அழகாக்குது.
டேய் போடா, ஒன்னும் பேசலடா அன்னிக்கிட்ட நானு.
சரி சரி, போயிருந்த
போடா
என்ன சொன்னீங்க? வரீங்க அண்ணி?
வலையோசை கல கல கலவன சில நேரம் சின்ன பெண்ணே வண்ண பூந்தோட்டம் வட்டக்கும் தேனத்தான் அந்த காதல் தேனோட்டம். வலையோசை ஒரு காதல் கடிதம் வரும் நேரம் என்னை காணா தவறும் மறக்கும். ஒரு காதல் கடிதம் வரும் நேரம் என்னை காணா தவறும் மறக்கும். நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நீ பேசும் பேச்சுகள் மொழியாகும். கண்ணே கண் தொட்ட காயும் கை தொட்ட தானாக மாறும். முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும் முன்னேனி இன்று நீ செம்மேனி. வலையோசை கலகல ஆமா,
போடா உள்ள.
நீ சீக்கிரம் வரல அண்ணன் காட்டி சொல்லிடணும்.
ஏய், அங்க புடி கலந்து கொடுக்குறாங்க.
அப்படியா?
கலந்து கொடுக்குறேன், நான் அவனை பிடி காத்து.
என்ன சொன்னீங்க?
அண்ணி என்பவள் யார்? பெற்றெடுத்த தாய்க்கு சமமானவள்.
அடச்சி அண்ணி எடுத்து 5 நிமிஷம் மறந்துடுறா. கட்டி பிடிச்சி நச்சுன்னு கும்முன்னு உதட்டோட உதட்ட வச்சு ஒரே ஒரு முத்தம் கொடுறா.
ஐயோ, முடியாது முடியாது, போங்க.
ஏன் முடியாது? ஏன் உனக்கு முத்தம் என்பது தெரியாதா?
முத்தம் என்பதே தெரியாது. எப்படி இருக்கும்?
அது எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
ப்ளூவா இருக்கும்.
அருண் புழுவா இருக்கும். அது எப்படின்னா இருந்துட்டு போனுங்க, நான் கொடுக்க மாட்டேன்.
முத்தம் தர போறியா இல்லையா?
முடியவே முடியாது, முடியாதுங்க.
தர முடியாதே. ஓ திக்க மாமா ஒரு ரவண்டே, ஓத்திக்க மாமா ஒரு ரவண்டே, ஒரு நானா நான் இருக்கேன். எலுமிச்சை வேணுமா, நாத்தங்காய் வேணும், நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணும். தொட்டு வாங்க ஓரகாய தொட்டு பாரு. தப்பு தப்பு தான் சாத்தனோட தப்பு தான், ஒரு பேர் கொடுத்துட்டா பொத்தாலத்தை கொடுத்துட்டான். தப்பு தப்பு தான் சாத்தனோட தப்பு தான், ஒரு பேர் கொடுத்துட்டா பொத்தாலத்தை கொடுத்துட்டா. பட்டை நட்டுதா அக்காடு நட்டுதா, பொட்டை பொட்டை தான் மயிலா போற கொஞ்சம் கொஞ்சம் ஆசை என் மேல வந்து கோட்டை செஞ்சே போடுங்க.
ஐயோ,
உங்ககிட்ட கேட்ட முத்தம் இவர்கிட்ட கேட்டிருந்தா கூட கொடுத்துருக்க மாட்டாரு. ஒரு கண்ணைய போல உத்து தவிச்சேனே ஆமா, என் கண்ணடி வாரம் எட்டு போடுச்சே மாமா. ஒரு கண்ணைய போல உத்து தவிச்சேனே ஆமா. நான் என்ன கொள்வேன், நான் பரத்தா வேற என்ன பிரிய நான் ஆடத்தா ஏதோ அதோர வீடு கட்டி மேடை கட்டி நான் படித்து செத்தோரம் தான் மறைந்து.
ஆத்தோர நான் படித்தேன், செத்தோர தாமரந்து கேட்டெடுத்து நான் தொடுத்தேன். அப்போ குயில ஒண்ணு யாரோ என்ன நாடுதையா, அக்கா மகன் நான் இருக்கேன், யாரோ எங்க தேடுதையா, ஏ மாமா என்ன கோபம் சொல்லி என்ன வானவில நூல் எடுத்து சேலை ஒன்று நீ கொடுப்பாய், வர வர தேரடித்து வாசல் ஒன்று நீ. வானவில நூல் எடுத்து சேலை ஒன்று நீ கொடுப்பாய், வர வர தேரடித்து வாசல் ஒன்று நீ கொடுப்பாய்.
என்னடா
அம்மா அடிக்கணும் பொண்ணு யாரோ என்னை பாடுதையா, அக்கா மகன் நான் இருக்கேன், யாரோ எங்க தேடுதை, ஏ மாமா என்ன கோபம் சொல்லி என்ன பிடிக்கலையா.
ஐயோ, நீங்கள் ஆயிரம்
கொட்டாங்கோச்சலே நான் கொட்டாங்கோச்சலே, கொட்டாங்கோச்சலே நான் மட்டாங்கோச்சலே, கொட்டாங்கோச்சலே நீ கொட்டாங்கோச்சலே, பல பலன்னு சொல்லுக்குது பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி. அழகே அழகே உன்னை புருஷன் ஆக்கணும், கணவனை கைய பிடிக்கணும், பக்கத்துல உமா கொடுக்கணும்.
ஐயோ, முடியாது முடியாது.
தப்பு தண்டா பண்ணாதீங்க, பொய்யே கூட சொன்னாதீங்க, நானே உங்களுக்கு நானே. தப்பு தண்டா பண்ணாதீங்க, பொய்யே கூட சொன்னாதீங்க, நானே உங்களுக்கு நானே. நானே மத்தியில கொஞ்சம் வெப்ப நெத்தி, நானே தேடி வந்த போனு. உங்க அப்பா உங்க அம்மா வெறுத்தாலும் அண்ணன் தம்பி பிரித்தாலும் சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கலன்னா மனசு வலிக்குது.
ஐயோ, என்ன எம்மாடி?
சொல்லுடா சொல்லுடா உன் பதில சொல்லுடா.